வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவை வர்த்தக சபை சார்பில் நடைபெற்ற இலவச மருத்துவ முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். காரைக்கால் பேரளம் இடையே சோதனை ரயில் ஓட்டம், மக்கள் மகிழ்ச்சி. மாணவர்களின் வசதிக்காக சனிக்கிழமை தாலுகா அலுவலகம் செயல்படும், மாவட்ட ஆட்சியர் தகவல். நாளை வெயில் சுட்டெரிக்க வாய்ப்பு, வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். காரைக்கால் பேரளம் இடையே ரயில் சோதனை ஓட்டம் நடைபெற்றதால் அப்பகுதி மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். காரைக்கால் பேரளம் இடையிலான ரயில் போக்குவரத்து கடந்த 1984ஆம் ஆண்டு நிறுத்தப்பட்டது. இதனையடுத்து மீண்டும் காரைக்கால் பேரளம் இடையிலான 23 கிலோமீட்டர் தூரம் புதிய ரயில் பாதை அமைக்கும் பணிகளுக்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்து கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக புதிய ரயில் பாதை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் ரயில் பாதை அமைக்கும் பணி நிறைவடைந்து காரைக்கால் பேரளம் இடையிலான பகுதியில் இறுதிக்கட்ட மின்சார ரயில் சோதனை ஓட்டம் நடைபெற்று வருகிறது. காரைக்கால் மாவட்டத்தில் புதியதாக அமைக்கப்பட்டுள்ள கோவில்பத்து ரயில் நிலையம், திருநள்ளாறு ரயில் நிலையம் உள்ளிட்ட ரயில் நிலையங்களை தெற்கு ரயில்வே முதன்மை தலைமை மின் பொறியாளர் சோமேஷ்குமார் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட ரயில்வே அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். மேலும் பேரளத்திலிருந்து காரைக்கால் நோக்கி அதிவேக மின்சார ரயில் சோதனை ஓட்டம் நடைபெற்றதா. 40 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் காரைக்கால் பேரளம் இடையே ரயில் சோதனை ஓட்டம் நடைபெற்றதால் பொதுமக்கள் உற்சாகம் அடைந்தனர். திருநள்ளாறு பகுதியில் மீண்டும் ரயில் சேவை தொடங்கப்பட்டால் திருநள்ளாறில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்திற்கு பல்வேறு மாநிலங்களில் இருந்து பக்தர்கள் சிரமமின்றி வந்து செல்ல ஏதுவாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி வர்த்தக சபை சார்பில் இலவச கண் பரிசோதனை முகாம் வர்த்தக சபை அலுவலகத்தில் நடைபெற்றது. கண் பரிசோதனை முகாமில் சிறப்பு விருந்தினராக சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் கலந்து கொண்டு முகாமினை தொடக்கி வைத்தார். முகாமில் பார்வை குறைபாடு, கண் கண்ணாடி பரிசோதனை, கண்புரை மற்றும் கருவிழி படல பிரச்சனைகள், கண்ணழுத்த நோய், சர்க்கரை நோய், விழித்திரை பாதிப்பு, கண்ணில் ஏற்படக்கூடிய தொற்றுகள், இரத்த அழுத்தம், சர்க்கரை பரிசோதனை உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு சிகிச்சைகளும் ஆலோசனைகளும் வழங்கப்பட்டன. வர்த்தக சபைத் தலைவர் குணசேகரன் தலைமையில் நடைபெற்ற இந்த கண் மருத்துவ முகாமில் வர்த்தக சபை உறுப்பினர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர், வணிகர்கள், வணிக நிறுவனத்தில் பணியாற்றும் ஊழியர்கள், பொதுமக்கள் என்று 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
மாணவர்கள் வசதிக்காக சனிக்கிழமைகளில் தாலுகா அலுவலகங்கள் இயங்கும் என்று மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். 2025-26 கல்வியாண்டிற்கான பள்ளி மற்றும் கல்லூரி சேர்க்கை பருவத்தை முன்னிட்டு குடியிருப்பு, வருமானம் மற்றும் சாதி சான்றிதழ்களுக்கு விண்ணப்பங்கள் பெருமளவில் பெறப்பட்டு வருகின்றன. இதனால் மாணவர்களும் அவர்களது பெற்றோர்களும் தாலுகா அலுவலகங்களில் சான்றிதழ்களை பெறும்போது சிரமங்களை எதிர்கொள்கின்றனர். இந்நிலையில் மாணவர்களின் விண்ணப்பங்கள் சரியான நேரத்தில் பரிசீலிக்கப்பட்டு தேவையான சான்றிதழ்கள் வழங்கப்படுவதை உறுதி செய்ய புதுச்சேரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து தாலுகா அலுவலகங்களிலும் மாணவர்களுக்காக மட்டும் 24, 31 மற்றும் 7 ஆகிய சனிக்கிழமைகளில் அலுவலகங்கள் செயல்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நாட்களில் வட்டாட்சியர் தாலுகா அலுவலகங்களில் விண்ணப்பங்களுக்கான இருக்கை, குடிநீர் போன்ற தேவையான ஏற்பாடுகளை செய்ய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மாணவர்களின் நலனுக்காக கடைசி நேரத்திலும் பொதுமக்களுக்கு ஏற்படும் சிரமங்களை தவிர்க்கும் வகையில் இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எனவே மாணவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சார்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. புதுவையில் நாளை வெயில் சுட்டெரிக்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்றும் நாளையும் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட 3 டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆந்திர கடலோர பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக இன்று முதல் 27ஆம் தேதி வரை தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கும் வாய்ப்பு உள்ளது. இதனிடையே வட கர்நாடகா மற்றும் கோவா கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள மத்திய கிழக்கு அரபிக்கடலில் நேற்று காலை வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவியது. இந்த சுழற்சி இரவு அதே பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெறும். தொடர்ந்து வடக்கு திசையில் நகர்ந்து நாளை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இத்தகவல்களை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தங்கத்தின் விலை மீண்டும் 72,000 நெருங்கியுள்ளது. தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்டு வருகிறது. 2 நாட்களுக்கு முன்பு குறைந்து வந்த தங்கத்தின் விலை மீண்டும் உயர்ந்து வருகிறது. நேற்று அதிரடியாக அதிகரித்த தங்கத்தின் விலை கிராம் 8,930 ரூபாய்க்கும் பவுன் 71,440 ரூபாய்க்கும் விற்பனையானது. இதன் தொடர்ச்சியாக இன்றும் தங்கம் விலை கிராம் 45 ரூபாய் அதிகரித்து 8,975 ரூபாய்க்கும் ஒரு பவுன் 360 ரூபாய் அதிகரித்து 71,800 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 3 நாட்களில் மட்டும் கிராம் 265 ரூபாயும் பவுன் 2,120 ரூபாயும் உயர்ந்துள்ளது. வெள்ளி விலையும் சற்று அதிகரித்திருக்கிறது. கிராம் 1 ரூபாய் உயர்ந்து 112 ரூபாய்க்கும் கிலோ 1000 ரூபாய் அதிகரித்து 1,12,000த்திற்கும் விற்பனையானது.
முப்படைகளுக்கு ஆதரவு தெரிவித்து பாஜக சார்பில் தேசிய கொடியை ஏந்தி பேரணி நடத்தப்பட்டது. முப்படையினரின் வீரத்தை போற்றும் விதமாக உழவர்கரை மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சி இந்திரா நகர் மற்றும் கதிர்காமம் தொகுதிகளில் தேசிய கொடியேந்தி வெற்றி பேரணி நடைபெற்றது. உழவர்கரை மாவட்ட தலைவர் உலகநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியில் புதுச்சேரி மாநில கல்வியியல் பிரிவு தலைவர் நாகேஸ்வரன் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வ கணபதி கலந்து கொண்டு கதிர்காமம் தொகுதியின் பேரணியை தொடங்கி வைத்தார். இந்திரா நகர் தொகுதியின் பேரணியை சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு தொடங்கி வைத்தார். சிறப்பு விருந்தினர்களாக தேசிய மகளிர் அணி செயற்குழு உறுப்பினர் தாமரை செல்வி, விவசாய அணி மாநில செயலாளர் முத்து, மகளிர் அணி மாநில செயலாளர் கலைவாணி மற்றும் மாநில வணிக பிரிவின் தலைவர் நமச்சிவாயம் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விநாயகா மிஷன் ஆராய்ச்சி நிறுவனத்தில் போக்குவரத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. புதுச்சேரி அறுபடை வீடு மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் அமைந்துள்ள விநாயகா மிஷன் ஆராய்ச்சி நிறுவனத்தின் அலைடு ஹெல்த் சயின்ஸ் துறையின் நாட்டு நலப்பணி திட்ட அமைப்பு மற்றும் புதுச்சேரி போக்குவரத்து துறையின் சார்பில் கல்லூரி மாணவர்களுக்கு போக்குவரத்து விதிகள் குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடத்தப்பட்டது. பல்கலைக்கழகத்தின் வேந்தர் கணேசன் வழிகாட்டுதலின்படி கல்லூரியின் டீன் மற்றும் பேராசிரியர் செந்தில்குமார் அறிவுறுத்தலின்படி கல்லூரி இயக்குனர் பேராசிரியர் ஆண்ட்ரூ ஜான் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திரிபாதி கலந்து கொண்டு சாலை விதிகள் பின்பற்றுதல் பற்றி எடுத்துரைத்தார். போக்குவரத்து காவல் கண்காணிப்பாளர் மோகன்குமார் பங்கு பெற்ற மாணவர்களுக்கு போக்குவரத்து விபத்துக்கள் மற்றும் உயிர்கவசம் பற்றிய பயன்பாடுகள் பற்றி எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சியில் வினாடி வினா போட்டிகள் நடத்தப்பட்டு சரியான பதிலளித்த மாணவர்களுக்கு தலைக்கவசம் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியின் முடிவில் கல்லூரி நாட்டு நலப்பணி திட்ட அதிகாரி கோவர்த்தன விஷ்ணு நன்றி உரையாற்றினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கல்லூரி நிர்வாக அதிகாரி சந்துரு, கல்லூரியின் நாட்டு நலப்பணி திட்ட இணை ஒருங்கிணைப்பாளர் ஜெயசூர்யா மற்றும் மாணவ மாணவியர் செய்திருந்தனர். அரியாங்குப்பம் திரௌபதி அம்மன் கோவில் தீமிதி திருவிழாவின் கொடியேற்றம் நடைபெற்றது. புதுவை அரியாங்குப்பம் பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தின் பிரம்மோற்சவ தீமிதி திருவிழா கொடியேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக நேற்று காலை சங்கராபரணி நதிக்கரையில் புனித நீர் திரட்டி மூலவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து மாலை ஸ்ரீ தூரடி ஐயனார் கோவிலில் குதிரை விடுதல் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து புத்துமண் எடுத்தல், எல்லை கட்டுதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
ஆலயத்தின் கொடிமரத்திற்கு சிறப்பு அபிஷேகம் செய்து கொடியேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் தங்கவேல் பாஞ்சாலியம்மன் குடும்பத்தினர் உபயத்தில் நடைபெற்ற விழாவில் காங்கிரஸ் சிறப்பு அழைப்பாளர் தனபால், முன்னாள் கொம்யூன் பஞ்சாயத்து சேர்மன் ஆனந்தன், மாநில காங்கிரஸ் செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். உதயம் அறக்கட்டளை சார்பில் நடைபெற்ற இலவச மருத்துவ முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். புதுவை உதயம் அறக்கட்டளையின் நிறுவனர் தண்டபாணி பிறந்த நாளையொட்டி மருத்துவ முகாம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி லாஸ்பேட்டையில் உள்ள சாய்பாபா ஆலயத்தில் பக்தர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. தொடர்ந்து நிலா முதியோர் காப்பகத்தில் அனைத்து முதியோர்களுக்கும் இனிப்புகளுடன் புடவை மற்றும் துண்டு வழங்கப்பட்டது. தொடர்ந்து பொன்னியம்மன் கோவில் அருகில் உள்ள சக்தி கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. மருத்துவ முகாமில் கலந்து கொண்ட அனைத்து துப்புரவு பணியாளர்களுக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் பீவெல் மருத்துவமனை, அகர்வால் கண் மருத்துவமனை, பிரைட் பல் மருத்துவமனை ஆகிய மருத்துவமனையின் மருத்துவர்கள் சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், கண் மருத்துவம், பல் மருத்துவம் உள்ளிட்ட மருத்துவ சிகிச்சைகளை அளித்தனர். தொடர்ந்து தட்டாஞ்சாவடி தொகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு அன்னதானம் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. பெரம்பை ஏழை மாரியம்மன் கோவில் செடல் திருவிழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். புதுவை அடுத்த பெரம்பூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலயத்தில் பார்சாக்கை வார்த்தல் மற்றும் செடல் திருவிழா நடைபெற்றது. முன்னதாக காலையில் ஸ்ரீ ஏழை மாரியம்மனுக்கு சந்தன அபிஷேகம் நடத்தப்பட்டது. தொடர்ந்து பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சியில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு கூழ் மற்றும் கஞ்சியினை ஊற்றி தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றினர். இதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காட்டப்பட்டது. மாலையில் செடல் திருவிழா நடத்தப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் உடலில் செடல் அணிந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இரவு மின் அலங்காரத்துடன் ஏழை மாரியம்மன் சுவாமிகள் வீதி உலா செல்லும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் வீடுதோறும் சுவாமிக்கு படையலிட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. இரவு பண்ருட்டி குமாரபுரம் பகுதியைச் சேர்ந்த விக்னேஷ் நாடக ஆசிரியர்களின் தெருக்கூத்து நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பெரம்ப கிராமவாசிகள் செய்திருந்தனர். தவளக்குப்பம் நேஷனல் பள்ளி மாணவர்கள் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். புதுவை தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாணவி குருச்சந்திரா 492 மதிப்பெண்களை பெற்று முதலிடத்தை பிடித்துள்ளார். மாணவி அஸ்விகா 489 மதிப்பெண்களை பெற்று இரண்டாம் இடம் பிடித்துள்ளார். மாணவி பவித்ரா 485 மதிப்பெண்களை பெற்று மூன்றாம் இடத்தை பிடித்துள்ளார். தேர்வு எழுதிய 75 மாணவர்களும் தேர்ச்சி பெற்று 100% தேர்ச்சி அளித்து சாதனை படைத்துள்ளனர். மாணவர்கள் அனைவரும் 60% மதிப்பெண்களுக்கு மேல் பெற்று முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். 75 மாணவர்களுள் 50 மாணவர்கள் 400 மதிப்பெண்களுக்கு மேல் பெற்று இமாலய சாதனை படைத்துள்ளனர். அறிவியல் பாடத்தில் 4 மாணவர்களும் சமூக அறிவியல் பாடத்தில் 5 மாணவர்களும் 100க்கு 100 மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். சாதனை படைத்த மாணவர்களை பள்ளியின் சேர்மன் கிரண்குமார் மற்றும் பள்ளியின் தாளாளர் எழிலரசி கிரண்குமார் ஆகியோர் வாழ்த்தினர். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் ஆகியோர் சாதனை படைத்த பள்ளியின் சேர்மன் கிரண்குமார், தாளாளர் எழிலரசி கிரண்குமார் ஆகியோரை பாராட்டினர். பொதுத் தேர்வில் சாதனை குறித்து பள்ளியின் சேர்மன் கிரண்குமார் கூறுகையில், கிராமப்புற அளவில் பள்ளி தொடர்ந்து 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாநில அளவிலும் வட்ட அளவிலும் மாபெரும் சாதனை புரிந்து வருவது குறிப்பிடத்தக்கது என்றார். மாணவர்களின் தனித்திறமையை வெளிக்கொண்டு வரும் வகையில் பள்ளியில் யோகா, கராத்தே, பரதம், சிலம்பம், அபாகஸ் போன்றவை கற்பிக்கப்படுவதாகவும் சாதாரண மாணவர்களையும் சாதனையாளர்களாக உருவாக்கும் பள்ளி இந்த பள்ளி என்றும் அவர் கூறினார். முன்னதாக கிராமப்புற அளவில் இந்த பள்ளி மாபெரும் சாதனை புரிந்திட உழைத்த மாணவர்கள், ஆசிரியர்களுக்கு அவர் நன்றி தெரிவித்துக் கொண்டார். புதுவை அதிதி ஹோட்டலில் நாளை பிரிண்டர் ஸ்கேனர் விற்பனை கண்காட்சி நடைபெறவுள்ளது. புதுவை சர்தார் வல்லபாய் பட்டேல் சாலையில் உள்ள அதிதி ஹோட்டலில் கெனா நிறுவனத்தின் அனைத்து போட்டோ காப்பியர், பிரிண்டர் மற்றும் ஸ்கேனர் உள்ளிட்ட பொருட்களின் விற்பனை கண்காட்சி நடைபெறவுள்ளது. நாளை நடைபெறவுள்ள இந்த கண்காட்சியில் அனைத்து பொருட்களும் உற்பத்தி விலையிலிருந்து 50% சலுகை விலையில் விற்பனை செய்யப்பட உள்ளது. காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரை இந்த விற்பனை கண்காட்சி நடைபெறவுள்ளது. பொதுமக்கள் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளனர். சாய்ராம் CBSE பள்ளி பொதுத் தேர்வில் சாதனை படைத்துள்ளது. சென்னை சாய்ராம் கல்வி குழுமத்தின் ஓர் அங்கமாக புதுவையில் இயங்கி வரும் சாய்ராம் CBSE பள்ளியில் 12ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு CBSE பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். இதில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களை பாராட்டி பள்ளி முதல்வர் பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். நிகழ்ச்சியில் பள்ளி குழுமத்தின் தாளாளர் சாய் பிரகாஷ் லியோ முத்து வழிகாட்டுதலின்படி பள்ளி முதல்வர் முனைவர் சுதா மேற்பார்வையில் நடைபெற்றது. 12ஆம் வகுப்பு CBSE பொதுத் தேர்வில் முதலிடம் சூரிய கிரணம், இரண்டாம் இடம் மாணவி ஹேம நித்திலாவும், மூன்றாம் இடத்தை லோத்திகாவும் பெற்றனர். 10ஆம் வகுப்பு CBSE பொதுத் தேர்வில் மாணவி அக்ஷயா முதலிடத்தையும், இரண்டாம் இடத்தை ஸ்ரீமதியும், மூன்றாம் இடத்தை தக்ஷினி ஆதித்யா ஆகியோரும் பெற்றனர்.
தவளக்குப்பம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவச மிதிவண்டியை சபாநாயகர் செல்வம் வழங்கினார். புதுவை தானாம்பாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பள்ளி முதல்வர் ராஜசேகர் தலைமையில் தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் விரிவுரையாளர் திருநாராயணன் வரவேற்புரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளராக சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் புதுவை அரசு சமூக நலத்துறை மூலம் வழங்கப்பட்ட இலவச மிதிவண்டிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் நூர் முகமது நன்றி உரையாற்றினார். ஆசிரியர் பத்மாவதி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சியில் அப்பகுதியைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் 1 கிராம் 8,975 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 71,800 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1,090 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுவை வர்த்தக சபை சார்பில் நடைபெற்ற இலவச மருத்துவ முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். காரைக்கால் பேரளம் இடையே சோதனை ரயில் ஓட்டம், மக்கள் மகிழ்ச்சி. மாணவர்களின் வசதிக்காக சனிக்கிழமை தாலுகா அலுவலகம் செயல்படும், மாவட்ட ஆட்சியர் தகவல். நாளை வெயில் சுட்டெரிக்க வாய்ப்பு, வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.